தலையெல்லாம் பாருங்களேன், அந்த வீடுகளுக்கு முன்னுக்கு எப்படி கிடக்கு. இது சங்கு சங்கு இறால் குஞ்சா
குளிக்கிறாங்க, குளிக்கார
ஏன் இந்த மூன்றாம் பெட்டின்ற அளவுக்கு இந்த மீன் தொழில்கள் இல்லை?
அந்த தடிப்பு தன்மை. mannar மாவட்டத்தில் போங்க, எவனுக்கும் தொழில் செய்ய விடாம உரிமை இல்லை.
ஐயோ,
இப்போ என்ன சரி, இப்போ கஷ்டம்.
நானும் அந்த விபரீதமான முடிவுக்கு நாங்கள் போகிறேன். ஒரு கிலோ 9500 ரூபாயா? டேய் தம்பி, எதை சாப்பிட்றாய்? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இருக்கிற mannar மாவட்டத்துக்குரிய வெள்ளாங்குளம் என்ற இடத்துல நிற்கிறோம். இதுல இருந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதே வெள்ளாங்குளம் பிரிவில் இருக்கிற Thevanpiddy என்ற ஒரு மீனவ கிராமத்துக்கு தான் போகிறேன். இந்த கிராமத்தை பற்றி சொல்ல போனோம்னா, இங்கே இருந்து மீன் ஏற்றுமதிகள் எல்லாம் நிறைவே செய்யணும். அதே மாதிரி அங்கே இருக்கிற பெண்கள் வந்து இறால் பிடிக்கிற தொழில் வந்து பிரசித்தமாக செய்யணும். அந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து அந்த கடற்கரையில் வந்து நிறைய சங்குகள் இருக்கும். அந்த சங்குகள் எப்படி அந்த இடத்துக்கு வருது அப்படின்றதான் தெரியல. ஏன்னா கூடுதலாக கடற்கரைக்கு போனோம்னா ஒரு சில சங்குகளை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து அப்படியே கும்பி கும்பியாக குமிச்சு வச்சிருப்பேன். அப்படியான விஷயங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கிராமம் வந்து ஒரு வித்தியாசமான கிராமம். இது mannar பிரிவில் இருக்குன்றதை நான் கேள்விப்படைகள் எனக்கே ஒரு வியப்பாக இருந்தது, உங்களுக்கும் வியப்பாக இருக்கும் நினைக்கிறேன். அதே மாதிரி அங்கே போகிற பாதை வந்து அவ்வளோத்துக்கு இலவாக இருக்காது. அந்த ரோட்டுகள் வந்து அவ்வளோ மோசமாக இருக்கும். அதை நீங்கள் மோட்டோ வழக்கில் போனால் தான் சிறப்பாக பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி மோட்டோ வழக்கு தான் செய்யப்படுறேன். இப்போ இதிலிருந்து வழிக்கிடுவோம், போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்னென்ன விஷயங்கள் எங்களுக்காக காத்திருக்கு அப்படின்ட்டு. சரி, நாங்கள் வழிகிட்டோம். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதான் வெள்ளாங்குளத்துக்குரிய டவுன் பகுதிகள். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், Thevanpiddy யை 2 கிலோமீட்டர் 2 போட்டிருக்கணும். இந்த வலது பக்கத்தால் தான் நாங்கள் திரும்பி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வெள்ளாங்குளம் வந்து அவ்வளோ பெரிய டவுன் இல்லை. இந்த இடது பக்கத்தில் வெள்ளாங்குளத்துக்குரிய ஆத்தாக்கா பாடசாலை இருக்குது. இல்லை பாருங்கள், Thevanpiddy அந்த போலீஸ் பெரிய நேவி கேம்ப் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் போட்டிருக்கிறோம் 3.4 கிலோமீட்டர் அப்படின்ட்டு. இதில் ஆரம்பத்தில் வந்து ரோட்டுகள் நல்லா இருக்கும். அங்கால போய்க்குள்ள பாருங்கள் இவ்வளோ மோசமாக இருக்க வேண்டும். இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய கிராமம். இதில் எல்லாம் பாருங்கள் பழைய பில்டிங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வலது பக்கத்துலேயும் சேர்ச் ஒன்று இருந்தது போல இருக்குது. இதில் வந்து பொதுமையான கோயில் ஒன்று இருக்குது. இதில் கடைகள். இதில் போய்க்கல இதுலேயும் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. இதில் பாருங்கள், தேவன்பிட்டியை RTCMS Thevanpiddy ஒன்று போட்டிருக்கிறேன். நான் கத்தோலிக்க பாடசாலையாக இருக்குமென்று நினைக்கிறேன். இந்த மாதிரி வலது பக்கத்தில் ஒரு சிறுவர் பாடசாலையும் இருக்குது. மாதா செல்வம் இருக்குது. இதில் பாருங்கள், விளையாட்டு மைதானம் Thevanpiddy அப்படின்னு போட்டிருக்கணும். பரவாயில்ல, பெரிய ஒரு கிரவுண்ட் தான். கட்டடம் இருக்குது. இதுவும் ஆரம்ப பாடசாலை அப்படின்னு போட்டிருக்கணும். நாங்கள் இதுக்கு முதல் பார்த்தது வெள்ளாங்குளம், அங்கே பார்த்தது. இது வந்து தேவன்பிட்டிக்கண்டே ஒரு ஸ்கூலெல்லாம் வச்சிருக்கணும். அதே மாதிரி எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சேர்ச் ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, மழை பெய்தாலே சரி போல் இருக்குது. இந்த கிராமம் எல்லாம் ஃபுல்லாகவே வெள்ளமாக தான் இருக்கும். பிரம்மாண்டமான ஒரு சேர்ச் தான் கட்டி கொண்டு இருக்கணும். நிறைய வீடுகளையும் இதுக்குள்ள பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் கிராமமே அமைதியாக இருக்குது. எனித்தான் எலும்பு வேணுமோ, நாங்கள் தான் வெள்ளன்னா வந்துட்டோமோ தெரியல. இதில் பாருங்க, ஏதோ ஒரு கோயில் திருவிழாக்கு போல இருக்குது. அப்படி அந்த சிலுவையை வச்சுட்டு ரோஸ் கலரில் அப்படியே போட்டிருக்கணும். இதில் கொஞ்சம் போட்டுகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி நேவி கேம்புக்கு இதால் தான் போகணும் அப்படின்ற மாதிரியும் போட்டிருக்கணும். இதில் ஐயாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பட்டியலோட போய் கொண்டிருக்கணும் மீன் பண்ணுறதுக்கு. தலையெல்லாம் பாருங்களேன், அந்த வீடுகளுக்கு முன்னுக்கு எப்படி கிடக்கண்டு.
நான் நினைக்கல மழை பெய்தா அப்படியே இந்த தண்ணீரெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் போகும் போல இருக்குது. ஆனால் ஒரு வித்தியாசமான கண்டல் தாவரங்கள் கூடுதலாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்பா இன்னும் பெரிய ஏத்தம். இங்கே பாருங்களேன், இதில் எல்லாம் பாருங்கள், மழை பெய்தாலே ஃபுல்லாகவே தண்ணி ஆயிரும் போல இருக்குது. இதெல்லாம் இப்போ அந்த வத்தி போய் இப்படி அந்த சேறு மனம் உண்டு இருக்கும் இதால் போய்க்கல. ஆனால் சூப்பராக இருக்குது இந்த இடம். இந்த ரோட்டெல்லாம் ஒழுங்காக செய்து வடிவாக மெயின்டைன் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் Thevanpiddy கடற்கரைக்கு வந்துட்டோம். இதில் இருந்து நிறைய ஐயாக்களும் இதிலே இருக்கணும். இதில் நிப்பாட்டிட்டு போய் பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்குண்டு. சரி, ஓகே, இப்போ இதில் இருந்து போய் பார்ப்போம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்து வந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாடா கூடுதலான ஆக்களை காணையில் இனித்தான் வருவினம் போல இருக்குது. ஆனால் நிறைய போட்டுகள் வந்து அங்கே தூரத்தில் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது மாதிரி நீங்கள் இப்போயே பார்த்துருப்பீங்களா இவ்வளோ சங்குகள் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ கும்பி கும்பியாக இருக்குன்னு. இதில் பாருங்கள், குப்பை தான் நெஞ்சு அந்த சங்குகள் நிறைய குமிச்சு வச்சிருக்கணும். இந்த கடற்கரையில் நடக்கல கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா இங்கே இந்த முள்ளுகள் குத்துமன்றது தெரியாது. இது பாருங்க, நான் சொன்னேன் தானே, இதெல்லாம் சங்கு தான். இங்கே இது சங்கு சங்கு சங்குண்டு காட்ட போய்க்கல இதில் இருக்கிற அவ்வளோத்தையும் உங்களுக்கு காட்டணும். குப்பையாக கிடக்கு வளம். உங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு சிவப்பு சங்குகள்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ வரைக்கும் பார்த்த சங்குகள் இருக்குது தானே. இந்த சங்குகள் வந்து மீன் பிடிக்கல வேலைகளில் வர்றதாம். அதுகளெல்லாம் சேர்த்து வச்சுட்டு உள்ளே இருக்கிற அந்த கறியை எடுத்துகிட்டு மற்றதானே இப்போ போட்டிருக்கணுமாம். இந்த சங்குகளை வந்து சுண்ணாம்புக்காக கொடுப்பினமாம். அதை இப்போ வந்து தடுத்து வச்சிருக்கணும். சில வேளை வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது அப்படின்ட்டு இந்த இருக்கிற மீனவ மக்கள் வந்து சொன்னவேல். அதோட வந்து இதிலிருந்து அப்படி எங்களுக்கு பின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் கொஞ்சம் பேர் நிற்கணும். அவையில் வந்து அட்டை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னவேல். அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் போய் பார்ப்போம். இப்போ வந்து இறால் பிடிக்கிற சீசன் இல்லையா, மழை பெய்ததால் கொஞ்சம் வெயில் இருக்கைக்குள்ள தான் இறாலும் பிடிக்கணும். தெளிவான ஒரு நீர் இருந்தால் தான் அதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதிலேருந்து ஈஸியாக சொல்லிட்டேன் பின்னுக்கு தெரியும் வந்து. ஆனால் அது கடற்கரை அளவு 1.5 கிலோமீட்டர் கிட்ட நடந்து போகணும் போல இருக்காங்க. இதில் சங்கல் மட்டும் இல்லை, நட்சத்திர மீன்களும் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய அந்த முள்ளு சங்குகள் தான் இருக்குது. இதில் பாருங்கள், அந்த இதுகள் எல்லாம் வச்சிருக்கணும். இறால், நண்டு அதுகள் பிடிக்கிறதுக்கான அந்த நெட்டுகள் கட்டையை ஓண்டி போட்டு தான் பிடிப்போம். நீங்கள் கடற்கரையில் பார்த்துருப்பீங்க. நடந்து வருவான்னு பார்த்தா உள்ள நாட்டு கடற்கரையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குன்றதை அப்படி ஆராய்ச்சி பண்ணி கொண்டு தான் வரேன்.
இறால் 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 குஞ்சு.
இறால் குஞ்சா இஞ்சி இருக்குது, இஞ்சி பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
இந்த கையில் வெள்ளையா இருக்கு பார்த்தீங்க.
கடுமால் தான் நீ நாங்கள் எங்கேருந்து பிடிச்ச மட்டும் தெரியல, ஆனால் சரியாக தான் பிடிச்சிருக்கு. இப்போ அடுத்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டான். இதில் வந்து பாருங்க, சிப்பி அப்படி அந்த ஆளால் நடந்து போய் கொண்டிருக்குங்க. சிப்பியா சங்கு, அது குட்டி சங்கு போல இருக்குது. எப்படி போகுதுங்க? சரி, நீ இஞ்சால பக்கத்தால வா, நீ விட்டா எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி கொண்டு தான் வருவாய். போய்க்கல பாருங்க, அண்ணாக்கள் கடற்கரைக்குள்ள நடுவில் நின்று பிடிச்சி கொண்டிருக்கணும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவைகளுக்கு நேராகவே நாங்கள் வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களும் வந்து இந்த அட்டை பிடிக்கிற இதை தொழிலை செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் என்ன தூரத்தில் நிற்கணும், எப்படி போகிறது எப்படி கதைக்கிறதுன்றது தெரியலை.
இதில் அப்படியே நிற்கி நம்ம பிடிச்சி கொண்டு அவையிலையும் குழப்ப வேண்டாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வாடி ஒன்று இருக்குது. அதில் நிறைய அந்த மீன்கள் நிறையன்றதை விட ஒரு போட்டில் மீன்கள் வந்து எடுத்து கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் போய் பார்ப்போம்னு தான் போய் கொண்டு இருக்கிறோம். இந்தியாவில் வேறு வேறு கூடுதலான அந்த கடல் அட்டை பண்ணைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் எடுக்கிற மாதிரி. என்னென்னா வீடெல்லாம் ஓட்டுட்டு இருக்காங்களா? இது என்ன மீனுண்ணா? பாலையா? பாலை, மணலை. என்ன ஒரு போட் தான் இவ்வளோ பெரிய கடற்கரையில் ஒரு போட்டில் வச்சு எடுத்து கொண்டிருக்கீங்களா? ஐயா உங்களோட கடற்கரையை பற்றி சொல்லுங்களேன்.
கடற்கரைன்னா எங்களை பரம்பரையே கடத்தொழில் தான்.
எத்தனை போட்டுகள் இருக்குது, எத்தனை தொழிலாளர்கள் இருக்கிறோம்?
தொழிலாக ஒரு தொழிலாளியை பார்த்தா குறைஞ்சது ஒரு 600 பேர் வரும்.
ஆ
தொழில் போராட்டம் ஒரு 200 பேர்.
ஆ
பரம்பரை தொழில் பட்டி
பட்டி பட்டி எடுக்கிறேன்டா என்னய்யா?
நண்டோட
பட்டி எடுக்கிறேன்டா என்ன?
பட்டி என்றால் கலங்கட்டி, அதை கலங்கட்டியில் பாவிக்கிறது.
ஆ
அது எல்லா விதமான மீனும் வரும்.
ஆ அந்த நெட் போட்டால் கூட போட்டு பிடிக்கிறதா?
இந்த இருக்கு அது அவற்றை இது வந்து எல்லாமே இருக்கும்.
ஆ அந்த பட்டி. ஆ ஆ
நண்டு தொடக்கம் கனவா நண்டு எல்லாமே இருக்கும். அதில் உடனே பட்டி கடிப்பு இருக்குது, போட்டு அதை அவ்வளோ கைப்பற்றும்.
ம்
உயிர் மீனாக அப்படி வருவேன்.
ஆ
உடனே விற்கணும்னு இல்லை, அது பின் 2 மணிக்கு மேலே விற்கலாம். பலதாக
ஆ இப்போ இந்த அட்டை எடுக்கிறதெல்லாம் என்ன மாதிரி பிடிபடுமா இல்லை அதுகள் மாதிரி பண்ணை வளர்க்குற மாதிரி?
பண்ண அட்டை வளர்க்குறாங்க, பண்ண பண்ண போட்டு வளர்க்குறாங்க.
ம்
அது வந்து அந்த சீசனுக்குன்னா ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் எடுக்கலாம். சின்ன குஞ்சில் எடுத்து விட்டு
இப்போ இந்த கடலுக்குள்ள நின்று பிடிச்சி கொண்டு இருக்கிறாங்க, அதில் எல்லாம் பிடிச்சி கொண்டு இருக்கு.
எங்கே அவங்க அட்டை குளிக்கிறாங்க, குளிக்காரன்டா கண்ணாடி போட்டு பாவிக்கிறாங்க அவங்க.
ஆ அட்டை பிடிபடுமா இல்லை?
ஓ
ஆ முத்து குளிக்கிறேன்னு சொல்கிறது அதான் அட்டை.
இல்லை இல்லை, இது அட்டை. அதை குளித்து அது தங்களுடைய கொண்டு வந்து அதில் பெருமதி கொடுப்பாங்க. இப்போ விலைப்படி இப்போ 60 ரூபா தொடக்கம்.
ஆ
குஞ்சு அட்டை 60 ரூபாண்டா, பெரிய அட்டை 2000 ரூபா 1500 ரூபாய்க்கு உரிய பெருமதிலாம் இருக்குது.
ம் இது நீங்கள் கரையிலே நின்று பிடிக்கிறதா எல்லாம் இந்த மீன்கள் எல்லாம்?
கடல் தான் மேலாம் போகணும், கரையில் பிடிக்க முடியாது.
ஆ மோட்டரை காணையில் வள்ளத்திலே போகிறதா?
அந்த இருக்கு மட்டும் அந்த கரையெல்லாம் முடியும். இதுவே சும்மா தற்காலிக இப்போ கரைக்கு பாட்டு போட்ட வாடுகள்.
ம்
இது சும்மா 2 நாள் ஜீவியத்தை சும்மா போடுறது, அதுக்கண்டு வேறு அது இருக்குது.
ஆ ஆ ரைட்டு.
பெரிய போயிட்டு வந்தால் 3 4 மணி 5 மணிக்கு வருவாங்க. அது பெரும் தொழில்.
ம்
அது போய் வர எப்படியும் ஒரு 50 லிட்டர் மண்ணை ஓடும்.
அது சரி.
ஆக்கள் ஒரு 3 பேர் போவான்.
ம் ம்
அதில் பெறுமதி ஒரு 50 லட்சம், 50,000 ரூபா, 40,000 ரூபா, 10,000 ரூபா.
ம்
அது தொழிலை பொறுத்து
ஏன் இந்த மூன்றாம் பெட்டின்ற அளவுக்கு இந்த மீன் தொழில்கள் இல்லை பெருசா?
இருக்குது.
ஆ
இருக்குன்னா இங்கே வியாபாரமாக குறைவு.
குறைவு
இங்கே கூடுதலான ஆரம்ப தொழில் வந்து அட்டை கூடுதலாக, அடுத்த வந்து கூடுதலாக இங்கே, அடுத்து இங்கே வந்து கூடுதலாக வந்து நண்டு, கனவா படித்தவளையும் போடுறது குறைவு.
அட்டை. ம் ம்
இது அதுக்கால அங்கே என்னென்னா அங்கே பாசுராக கூடிய பகுதியினால் அது கொஞ்சம் தொழில் வளம் கூட தெரியுது உங்களுக்கு.
ஆ பாசி ஊராக்கள்.
பாசுராக்கலாண்டா கலங்கட்டி, பரம்பரையாக கலங்கட்டி அவங்க எப்படி ஒரு 300 குடும்பம் இருந்தால் 20 குடும்பம் வளவாய்வான்.
ம் ம் ம்
நாடாதான் குறைஞ்சது அவங்களுக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வரும்.
ம்
அது அவன் பெருமதி கூடினதால உங்களுக்கு மூணாவது ஃபேமஸாக இருக்கும்.
ம்
Thevanpiddy அவ்வளோ குறைஞ்ச பகுதின்னு இல்லை, அதுவும் பெரும் இல்லை சொல்கிறேன்.
ஆ இல்லை குறைஞ்சன்றல நான் சொல்கிறேன் அந்த.
இங்கேயே ஒரு பயங்கரமான தொழிலாளி தான் இருக்கிறான்.
ஆ
பலம் குறைவால் கொஞ்சம் சொல்லுவான், மூணாம் பிள்ளை சொல்லுவான், ஐயோ அவன் தொழிலாளி இல்லைன்னுவான்.
ஆ
அப்படி இல்லை, இங்கே அதை விட வேண்டாம்லாம் இருக்கான்.
நான் சொல்கிறது அந்த அந்தளவு தொகை இல்லாது.
இல்லை இல்லை, அது அப்படின்னா அங்கே சந்தைப்படுத்த கூடன்னா அங்கே சாமான் கூட, அதால சந்தைப்படுத்தல் கூட.
ம். ஓ. ம். அதான் கேட்டேன், சந்தைப்படுத்தல் இல்லையன்ட்டு.
ஆனால் அங்கே இருந்தவங்க ஐயா ஒரு இனத்தவன் இல்லை தானே.
ம்.
அங்கே பல விதமான சனம் இருக்குது. இங்கே ஒரே ஆக்கள் தான்.
ஆ, ஒரே ஆக்கள்.
இங்கே கிறிஸ்தவர் ரெண்டா கிறிஸ்தவர் மட்டும்தான் இருக்கும்.
ஆ.
அங்கே எல்லா விதமும் இருக்குது. முஸ்லீமை தவிர வேறு இனங்கள் கூட.
ம்.
அப்போ அதால் அவங்களோட பகுதிகளில் தொழில் வளம் கூட, சந்தைப்படுத்தல் கூட.
ம். ம்.
அதனால் அங்கே கூறுதல் முறை இருக்குது.
ம்.
நாங்கள் அவங்களோட ஊரில் போய் குடும்பம் செய்யப்பட மாட்டோம்.
ஆ.
அப்படி அந்த அவங்கள அந்த அந்த தடிப்பு தன்மை, தடிப்புண்டா ஒரு அவன் தானண்டு ஒரு அதிகாரம் உள்ளவன்.
ம். ஆ.
அவன் மக்கள்ண்டு அவன் மதிக்கிறே இல்லை.
ஆ.
அவன் தாங்களை தான் தாங்க மதிப்பாங்க, மக்களை மதிக்க குறைவாகும்.
ஆ. ரைட்.
எங்கள் நாங்கள் மட்டும் தொழிற்சோம் வேறு செய்யலாம் கூடான்ற ஒரு தன்மை இருக்குது அவங்ககிட்ட. எங்கிட்ட அது இல்லை.
ம். ம்.
எவன் வந்தாலும் நாங்கள் இந்த கடையில் தொழில் செய்யப்படுவோம்.
ஆ, ரைட்.
அந்த தன்மை எங்களோட மக்களுக்கு இருக்குது. எவன் வந்தாலும் அரவணைச்சு தன்னுடைய வாழ்க்கை தேவையை இல்லை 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 உதவி செய்யற கூட இங்கே இந்த வேறு ஆட்கள் மாதிரி இந்த Thevanpiddy யில் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சௌரம் அன்பு கூட இங்கே.
mannar மக்களே அன்பான மக்கள் தான். ம். ம். ம்.
இந்த பகமை இருந்தால் இது இல்லாதவன் ஒருவனும் இல்லை.
ம்.
இங்கே வாரவன் அரவணைச்சு தொழில் செய்யப்படுவான்.
ம்.
வேறு வேலை செய்ய மாட்டேன். mannar மாவட்டத்தில் போங்க, எவனுக்கும் தொழில் செய்யப்படாமல் உரிமை இல்லை.
ம். சரி, ஐயா தன் மன ஆதங்கத்தை சொன்னவர்.
ஓ உண்மை உண்மை, அது உண்மையான கருத்து.
ம். சரி, இப்போ ஐயாக்கள் நிறைய விஷயங்களை சொன்னவர். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அட்டை இருக்காம். அப்போ அந்த அட்டையும் போய் பண்ணைகளை பார்ப்போம் வந்து பார்க்குறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி இங்கே இருக்குது. அப்புறம் அந்த அட்டை வாங்கில அதை முகத்தை எடுத்துடாதீங்க. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போய் சும்மா கைவிட்டே பிடிச்சிட. இதுக்குள்ள எத்தனை அட்டை இருக்கும்? அவ்வளோ அட்டை இருக்கும். 4000 அட்டை இந்த ஒரு சின்ன துண்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கணும். வளர்த்து கொடுக்குறது அட்டை. இதுக்குள்ளே போய் பார்ப்போம். அப்படியே ஒரு இது மாதிரியே கிடக்கு. ஃபுல்லாகவே அப்படியே அட்டை தான் இதுக்குள்ளே ஃபுல்லாகவே 4000 அட்டை. இந்த சின்ன இடம் காணுமா இதுக்கு? ஏற்றிட்டு. அதே மாதிரி அங்கால நான் சொன்னதானே நிறைய அட்டை பண்ணைகள் எல்லாம் இருக்குன்னு, அதெல்லாமே இப்போ ஃபுல்லாகவே கை வெட்டிட்டுனாமா. இல்லை பாருங்க, புறாக்கள் இதுலேயே தங்கிட்டோம். சோழர் எல்லாம் போட்டு அட்டைக்கு பாதுகாப்பாகவே. ஏன் வந்து கிடைச்ச மீன்களோட அப்படியே போகிறாங்க. அந்த நாங்கள் முதல் முதல் பார்த்தோம் மாவட்டத்தில் கொடுக்கறதுக்காக. ஆமையா ஆமையா, நன்றி. சரி, இதுக்கெல்லாம் இதாக இருக்குது போல இருக்குது, பாப்போம். 4 விலை போட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வந்திருக்கு.
நாலு கூட்டத்துக்கு மத்தியில் தான்
இது என்ன மீன்? இது கொடுவாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த
நண்டு விற்கிறது கொண்டு வரீங்க. இதுதான் கரைக்கு கொண்டு போய் நம்ம வீட்டை. இப்போ நாங்களும் பார்த்தீங்களாண்டா ஏறிட்டோம்.
தாங்க உங்கள் ஆசையை பாருங்க.
இதுலேருந்து அங்கே போய் ஏறுவோண்டு.
வவனியில் வந்தாலும்
ம்.
காது வாமா.
இதில் அப்படியே போய் அந்த அட்டை பிடிக்கிறாங்கள போய் கழிச்சிட்டு போக பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஒரு ஆள் ரெண்டு பிடிச்சி வந்துருக்கா. அம்மா வணக்கம். ஐயோ, ஒரு இடத்துல நிற்குதில்ல போட்டு.
அவங்க இப்போ என்ன பாவம், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறது பார்க்க வந்துருக்குது.
இங்கே பாருங்க, அதான் இங்கே பாருங்க.
அக்கா நல்லா கதைப்பா கதைங்க, அதனால கதை கூட அக்கா.
அப்பா பக்கத்தில் விட்டால் தான் கதைக்கலாம். அப்பா நடு கடலுக்குலாம் பாருங்க, அவையில் தாக்குற அளவு இதில் இருக்கணும்.
ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லை.
அட்டை இல்லையா இன்னும் பிடி உடையிலன்னு நினைக்கிறேன். ம். அப்பா அக்காக்கள் அம்மாக்கள் அண்ணா ஸ்லோ அண்ணா. ஐயோ ஆ விஷயம் தெரியாம ஏறிட்டோமோ.
இந்த தவக்கடை நாட்களில் இந்த திருவிழா கொண்டாட மட்டும் உயிர்ப்பு
ஆ அப்போ நீங்களெல்லாம் அந்த கல்வாரிக்கு நடந்து வர்றீங்களா?
போகிறது,
ஆ போகிறீங்களா? சரி.
கல்லூரி போகிற மடுவுக்கு போகிறது இல்லை.
ஆ
இப்போ நாங்கள் பாசு பார்க்க போனோம் யாழ்ப்பாணம்.
பாசையூருக்கு அந்த பாலதீவுக்கு.
பாசு இங்கே போய் நாங்கள் யாழ்ப்பாணம் இல்லை பழதி போகிறது இங்கே பாசு இங்கே யாழ்ப்பாணம்.
ஆ பாசையூருக்கு போனீங்களா?
பாசுனா ஆண்டவருடைய பாடுகள் நடிப்பாங்க.
ஆ பாடுகள் அதுக்குப்பா.
பாடுகள் ஆண்டவருடைய சிலுவை பாடுகள் இது அடிக்கிற சிந்திர அந்த அப்படியான ஒரு இதுகள்
ஆ ம். ஆனால் அந்த கடற்கரையும் இதுக்குள்ள தான் அடங்கும் போல இருக்குது. அப்படி தானே வரும்?
எல்லாம் எல்லாம் மூட முடியும்.
ஆ வாங்கிட்டோம். அண்ணா வணக்கம், பேர் என்ன கூட?
என் பேர் சிவதேவ்.
இப்போ எங்கே போகிறீங்க?
இப்போ அட்டைக்கு.
அட்டைக்கு அட்டை எடுக்க போகிறீங்க.
ஓ ஓ கடலுக்கு கட்டு.
இந்த கடலுக்குள்ளே நிற்கிறாங்க. ம். எவ்வளோ நேரம் கடலுக்குள்ளே அப்படி கால் எட்டாத தூரத்தில் எவ்வளோ நேரம் நிற்பீங்க?
ஒரு 3-4 மத்தியாலம்.
அப்படியே மிதந்து ஒன்று நிற்பீங்க.
ஓ
அப்பா கடும் இதான ஆட்கள் தான். அதில் அக்காக்கள் அம்மாக்கள் எல்லாம் நிற்கணும், எல்லாம் அப்படி நிற்பினோமா?
அப்படின்னு பாரு.
அப்பா சின்ன வயசுலேருந்து பழைய பழைய
6 மணிக்கு இறங்கினா ஒரு 3 மணி, 3-4 மணிக்கு. ஓ இதுக்கு நல்ல உடம்புக்கு நல்லதாக இருக்கும்.
வருத்தங்கள் வேற அண்ணா அப்படி
மற்றது இப்போ என்ன சரி, இப்போ கஷ்டம் நானே பட்ட தொழிலுக்கு ஒரு இறங்கி பார்ப்போம்னு சொல்லி ஒரு நாங்களும் ஒரு
பாப்பா வந்து. ம். இதில் பாருங்க கையில் எல்லாம் வச்சிருக்காரு அண்ணா.
ஓ கண்ணாடி சப்பாத்து கண்ணாடி இல்லை, காலால் எடுத்து அப்படியே பெண் கையால் எடுக்கும்.
ம். என்ன போய் கையால் பிடிக்கிறதா பார்த்து பார்த்து? ஆ
காலால் எடுத்து பெண் ஆயிக்கால் இதுக்குள்ள அத்தாங்களே போடணும்.
ஆ இதுக்குள்ளே வச்சிருவீங்க பேக்குக்குள்ளே.
ஓ இதுக்கு இந்த பேக்கில் போடுவோம்.
சரி அண்ணா நன்றியா.
நன்றியோ.
ம் ம். அதான் போய்களை கஷ்டப்பட்டுட்டு போனாங்க. நல்ல வேளை அந்த ஐயாண்ட உதவியோட மழை ரெண்டு வந்துட்டோம் இந்த இடத்துக்கு. இந்த கடல் நடுவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதா சிலுவம் இருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்களேன் ஒரு பூனை ஒரு ஆள் இது மீன் சாப்பிட்டு இருக்கு. விழுங்கி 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 திருக்கை.
சடிது கிடைச்சிருக்காது.
இதே கிடைச்சது பெரிய விஷயம் பண்ணுறீங்களா? இதே கிடைச்சது பெரிய விஷயம் பண்ணுறீங்களா?
இது கறி வீட்டுக்கு அல்ல, அதுக்கு ஓட்டி காட்டி வந்து அவ்வளோ பேர் எடுத்து போயிருவானுங்க.
ஆ சரி, வீட்டுக்கு கறி. ம்.
நல்ல மடியா கடிச்சு சாப்பிடு.
முட்டைக்குது அப்படியே
சாப்பிடு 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 சாப்பிடு
வீடு எடுக்கிற ஆள் தான் அப்படி இல்லையோ?
சாப்பிடு.
ம். நேவி ஆக்கள் கேம்பு கிட்ட வந்துட்டோம். இதில் போய் பெர்மிஷன் கேட்போம், தருவினமா இல்லையன்றது தெரியலை. சரி, இப்போ நேவி ஆக்கள்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டு நாங்கள் எங்களோட அதிர்ஷ்டவசம் வந்து ஃபோன் நம்பரை மட்டும் வேண்டி வச்சுட்டு ரோட் பெர்மிஷன் தந்துட்டோம். இப்போ இந்த இடத்தின் வியூவை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குமெண்டு.
சரி, இப்போ ரோன் ஷர்ட்டை பார்த்துருப்போம், நல்லா இருந்தது. உண்மையிலுமே எதிர்பார்க்கல. அதே மாதிரி இதில் வந்து என்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணாக்களெல்லாம் நின்று யோசிச்சு கொண்டிருக்கணும், வலைக்கு போவோமா இல்லை வேண்டாமா, வீட்டை போவோமா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த சீசனில் வந்து எதுவுமே பிடிபடையில்லை போல இருக்குது, அல்லது இங்கே அப்படித்தானோன்றதும் தெரியலை. இதில் பாருங்களேன், இவ்வளோ சங்கல் இந்த ஒரு துண்டுக்குள்ளேயும் இருக்கண்டு பெருசாக இந்த தொழில் செய்தால் கொஞ்சம் உழைக்கலாம் போல இருக்குது. ஆனால் இதெல்லாம் திக்கி திக்கா ஆக்கள் கொண்டு வந்து போடுறத யார் விற்கிறேன்னு தெரியல. நினைக்கிறேன் ஒரே ஒரு ஆள் பொறுப்பாக இருந்து அவர் எதுவும் பங்கிட்டு கொடுப்பார் போல இருக்குது. பாருங்க, சின்ன ஒரு பாக்ஸை வச்சு ஆள் பாட்டு பாட்டு கொண்டிருக்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு வாடி ஒன்று இருக்குது. அந்த வாடியில் வந்து வேல் திக்கி திக்காக கொடுத்த மீன்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து நிறைய சின்ன சின்ன ஹோட்டல்களும் வச்சுருக்கணும், சாப்பாடுகள் போயிட்டு வர்றவங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி. இல்லை பாருங்க, பரோட்டா போட்டு கொண்டிருக்கணும். சாப்பிட்டு போவோம். பேர்ஸ் இல்லைடா. அது சரி, ஐயா தான் பரோட்டா வர்றார். இப்படி அப்புறம் இந்த ஐயாட்ட தான் கதைகள் கட்டினாங்க. ஐயா பரோட்டா எடுக்கலாமா? எங்களுக்கு என்ன ஒரு 2 2 4 ஓர்டருக்கு மட்டும் தான் வச்சுருக்கிறேன் நீங்கள் போல, என்ன தொழிலுக்கு போகிறாங்களுக்கு மட்டும். இப்போ திருக்க கறியும் பருப்பும் பரோட்டாவோட சாப்பிட போகிறோம். சுடுதா? சரி, சாப்பிட்டோம். உண்மையில சாப்பாடு நல்லா இருந்தது. அதுவும் திருக்கக்கறி வந்து திருக்கக்கறியாக இருந்தது. சில இடங்களில் தூள் மட்டும் தான் கரைச்சி ஊற்றி தரணும், இங்கே அப்படி இல்லை, நல்லா இருந்தது. பரோட்டா வந்து 40 ரூபா படி, 5க்கு வந்து 200 ரூபா எடுத்து உண்மையிலுமே நியாயமான விலை தான் விற்கணும்.
ஒக்கா 10 ரொட்டி கறி சாப்பிட்ட கடையில.
இப்பயா நாம எல்லாம் ஸ்கூல் வர இல்லைடா, எல்லாம் விட்டுட்டீங்களா ஸ்கூல்? ஸ்கூல் எல்லாம் பம்புறாங்க. ஜாலயம் வந்து ஒரு பரோட்டா கடை ஒன்று இருக்குது. ஜாலை பக்கத்தில் ஒரு வாடி ஒன்று இருக்குது. இப்போ சரி, இதில் வந்து ஒரு அம்மா ஒரு ஆளை பார்த்து நான் இவையில வந்து அட்டை நாங்கள் பார்த்தோம் கடலுக்குள்ள. அதே மாதிரி அட்டை பிறக்க போகிறவையா, பிடிக்கிறேன்டா என்ன பிறக்கிறேன்டா என்ன?
புறக்குறண்டா அப்படி மீன் போகக்கூடாது.
பிடிக்கிறேன்டா அட்டையை கண்டு கையால் எடுக்கிறது.
கையை காண்டா கையால் எடுக்கிறது. பிடிக்கிறேன்டா
பிடிக்கிறது இல்லை,
பிடிக்கிறது இல்லை, அட்டை புறக்குறது.
பிறக்கிறதான். ரைட் ரைட், அது நான் தான் மாறி சொல்லிட்டேன். இந்த அளவு இவ்வளோ இதில் நிற்பீங்க, எவ்வளோ நேரம் நிற்பீங்க?
நாங்கள் இவ்வளோ தண்ணி நிற்போம், இவ்வளோ தண்ணி.
எப்படியும் அட்டை புறக்கு மட்டுமே நிற்போம்.
நிற்போம்.
ம் ம்
விடிய போனால் பின்னர் தானே நிற்பீங்க, மிதந்து கொண்டே இருப்பீங்க. அப்படி மிதக்கிறது எங்களுக்கெல்லாம் சும்மா மிதக்க தெரியாது.
இப்படித்தான் மிதக்கிறது.
எவ்வளோ ஆகுது? சின்ன வயசுலேருந்து செய்கிறீங்களா?
சின்ன வயசுல எனக்கு கல்யாணம் முடிச்சு இவரோட இருக்கு மட்டும் அட்டை போக இல்லை.
ஆ ஆ
இவர் இறந்த பிறகுதான் அட்டைக்கு போக தொடங்கினார்.
ஆ ரைட்டு.
புறக்கட்டை.
எல்லாருமே ஒரு கஷ்டத்தில் உள்ள போயிடும்.
ஓ,
இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ தொழிலாளர் இருப்பினும் இருக்கிறீங்க?
பொம்பளைலாம் பொம்பளை எப்படியும் ஒரு
பொம்பளைகள் மட்டும். பொம்பளைன்னு சொல்கிற பாரு, அம்மாக்கள் அக்காக்கள்
அம்மாக்கள் அக்காக்கள் 75 பேர் இருப்போம்.
எல்லாரும் இதுதான்.
ஓ
இப்போ இதுவும் பிடிக்கிறதானே, இறாலும் பிடிக்க போகிறீங்களா?
ஓ, இறாலும் பிடிக்க போகிறோம் நாங்கள், அட்டையும் பிறக்க போகிறது.
ம் சரி. ரெண்டு அம்மாக்களும் வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்களை சொன்னவேல். நன்றி அம்மா. இவையிலெல்லாம் இப்போ தொழிலுக்கு போகிறையில என்னென்னா இந்த நண்டை விற்கிற தொழில் செய்கிறதால, வியாபாரம் அது செய்கிறதால அதுக்கு எவ்வளோ தெரியும்? நான் மாதம் சொல்லக்கூடாதா?
700 ரூபா.
ஒரு நாளைக்கு 700 ரூபா.
நாளைக்கு 700 ரூபா.
இந்த கடவுள். ஆ எவ்வளோ நேரம் வேலை?
எப்படியும் நாங்கள் 2-3 மணிக்கு முடிப்போம்.
ஆ விடிய வந்து 3 மணிக்கு முடிச்சுட்டு போயிருங்க. அதுக்கு 700 ரூபா காசு தருவினோம். டாட்டா பாடம் கஷ்டம்தான். சரி அம்மா வாரேண்ணே. வேறு நிலைமையிலெல்லாம் அங்கே கேட்கல, நாங்கள்லாம் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இவ்வளோ நேரம் எங்கடா என்னோட வந்த படி எனக்கு காணையிலன்னு பார்த்தா அவங்க பாருங்க அந்த போட்டில் போய் இருந்தால் பார்த்து கொண்டு இருக்கு. நண்டு வேண்ட போகிறார் வீட்டு கண்டு ஆள் தெரியுது. நானும் அந்த விபரீதமான முடிவுக்கு நாங்கள் போகிறேன். ஆல்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இடத்துண்ட பார்க்க ஆல்பம் இருக்குது, அங்கால ஆல்பம் இல்லை. ஆ நண்டு தாரேன்னு சொல்லியிருக்கிறோம். அது சரி. இனி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்டு போட்டுகள் வரும். மீன் போட்டுகளெல்லாம் வந்து முடிஞ்சு இனி நண்டு தான் ஃபுல்லாகவே. இதில் வந்து பாருங்கள், இன்னும் ஒரு போட்டு வந்து கொண்டிருக்கு. அண்ணாக்கள் வந்து நெட் வந்து கிலோ கணக்கில் வேண்டுற விலை. அதாவது 5 கிலோ வந்து ஒரு கிலோ வந்து 5000 வேணாம். ஒரு கிலோ 5000. ஒரு போட்டுக்கு கிட்டத்தட்ட 15 கிலோ இல்லை 10 கிலோ கிட்ட. என்ன மீன் அண்ணா அது வித்தியாசமாக இருக்குது, விஷம் போல் இருக்கு. என்ன என்ன பேர்? குன்றுவா? பலூன் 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 மீன். இதில் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வர்ற மாதிரி இல்லை. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து திருக்க கொண்டு போட்டிருக்கணும் பாருங்க, 3 திருக்கு, புளி திருக்கை அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருநண்டு கொண்டாடுற ஆட்கள்னு சொன்னவே இந்த போட்டில் வேறு தான். அப்படியே பக்கத்தில் கொண்டாடினோம். வேலம் தொழிலுக்கு போகிறதா இன்றைக்கு கடற்கரையை சுற்றி பார்க்குறதுக்காக வந்த வேலம் டீம் செட் ஆகி. ரைட், பார்ப்போம். இந்த பெரும் விலை பெரும் நண்டு விலைன்னு சொன்ன வேலை என்னென்ன நண்டுகள் இருக்கட்டு. நண்டு மீன் எல்லாம் இருக்குது. இதுக்குள்ள ஃபுல்லாக மீன் தானே. ஆ இதுதான் அந்த பெரிய நண்டு. தாங்களை ஃபோட்டோ கிடைக்குமா? இது எவ்வளோ அண்ணா வரும் ஒரு கிலோ? இப்படி எவ்வளோ வரும்? ஒரு கிலோ 9500 ரூபாயா? இந்த கடவுளே. இதை தான் பெருநண்டுன்னு சொல்கிறேன், இல்லை பேரு தான் இருக்காது, பெருநண்டு தான் சொல்கிறேன். இது எங்கே கலப்பில் படி வருமா இல்லை கடலுக்கு இல்லையா? ஆ சல்லி தீ வேணும். கடலுக்கு கல்லுகள் இருக்குது, அதுக்குள்ள பாறைகளுக்குள்ள போய் பிடிக்கிறது. அட்டையை அட்டை என்று சொல்கிற மாதிரி நண்டை கட்டாட்டிக்கு சம்பவம் தானே. சரி, இப்போ அங்கே அந்த போட்டெல்லாம் பார்த்துட்டு கிட்டத்தட்ட இது எல்லாமே 9:30லேருந்து 10:30க்கெல்லாம் நடக்குது. என்ன ஒரு போட்டும் வருது. இதில் வந்து நிறைய பெரிய நண்டுகள் அந்த நடுவில் போகிற பெரிய அப்பா தான் வர்றோம். அப்பா அதை போய் பார்ப்போம் தான் போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ நிறைய போட்டுகள் இந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே. இதில் இருக்கிற வெள்ளை நண்டு பெரிய நண்டை காணல, இப்படி விடலையா உள்ளே இருக்கா? இதுலேயும் ஒரு நண்டு தான் இருக்கான். அங்கே முதலாளி பார்த்துக்கணும், குட்டி முதலாளி.
என்ன முதல்ல நண்டு எடுப்போம். என்ன சாப்பிட்றான்? சிப்பியை சாப்பிட்றானோ? டேய் தம்பி, டேய் எதை சாப்பிட்றாய்?
நத்தையல்.
நத்தையில சும்மா டேய் அங்கே உண்மையாக வாயில வச்சுட்டு போகிறான். ரைட், எங்களுடைய ஆள் இப்போ தான் நண்டு கொடுத்து விட்டுருக்காங்க வெளியில். போடா தம்பி கிடக்கு. எவ்வளோ நண்டு பண்ணி? 500 ரூபாய்க்கு. 500 ரூபாய்க்கு இவ்வளோ நண்டு கொடுத்துருக்கேன் பாருங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தாலும் ஆளை கொடுத்துருக்கு. காட்டு எவ்வளோ நண்டு பார்ப்போம். பரவாயில்லையடா. ஆனால் நீல நண்டு தெரியல, என்ன மற்ற நண்டு தான் இருக்கணும். நீல நண்டு இருக்கா? ஐயா வணக்கம். ம் சரி, வேண்டினார் ரெண்டு வீட்டை கொண்டு போ. இதில் நீல நண்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காளுங்க. அதுவும் 500 ரூபாய் பரவாயில்ல. என்னடா அவ்வளவு நல்லா நாக்கள். இவன் எங்கள்கிட்ட மாட்டில, நாங்கள் தான் அவங்கள்ட்ட மாட்டியிருக்கும் போல இருக்கு. அர்த்திகன்ட்டு இல்லை பாருங்க, இப்போ நிறைய பேனுகள் எல்லாம் வந்திருக்கு. சரி, இப்போ இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடும். சரி, இப்போ வெளிக்கிறது முன்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த DJ 2 mic வந்து பழுதாக போயிட்டு, 1 வந்து பேட்ரி, அது பேட்டரி இல்லைண்டே பழுதாக போயிட்டு, இது வந்து இந்த மைக் தான் பயன்படுத்தினா இடையில வந்து சவுண்ட் இல்லாமல் போயிட்டு, ஆனால் அதுக்கு இடையில் அதுக்கு முன்னுக்கு வந்து இவ்வளோ இடத்துல சவுண்ட் இல்லாமல் போயிட்டோன்றது எனக்கு என்ன தெரியலை. உண்மையிலுமே மைக் இல்லாமல் வீடியோ செய்கிறது கஷ்டம். சில வேளை இதுக்கு பிறகு கொஞ்சம் நாளைக்கு வீடியோ நீங்கள் பார்க்காம இருப்பீங்க, அது அதுக்காக தான் இருக்கும். டிஜே மைக் திருத்த கொடுத்துருக்கோம், அது எனக்கு தெரியலை. 1.5-2 மாதமாக சைனாக்கு அனுப்பி எடுக்கிறேன்டா. ஆனால் அதுவும் சக்ஸஸ் ஆகி வரும்போது தெரியலை. அது மட்டும் என்ன செய்ய போகிறோன்னா எனக்குண்டா விளங்கையில். சரி பார்ப்போம், ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி எடுப்போம். ஆரம்பிச்ச இடத்துலேயே திருப்பி முதலாவது இடத்துக்கே திருப்பி போயிட்டு மட்டும் எனக்கு தான் கவலையாக இருக்குது. ஆரம்பத்தில் யூஸ் பண்ண மைக் தான் இது. கூடுதலாக மீன் பிடிக்க போயிட்டு வந்த அண்ணாக்கள் செய்கிற முதலாவது வேலை வந்த உடனே சாப்பிட்றது தான். ரெண்டா அவ்வளோ பசியாக இருக்கும். விடியப்புறம் போயிருப்பினோம், அதுவும் தொழில் செய்துட்டு வந்திருப்பினோம். அவங்கள மாதிரி சும்மா இருக்குல்ல. இந்த நண்டுகளெல்லாம் கொண்டு வந்து வகை பிரித்து கொண்டிருக்கணும். வகை பிரித்து அதுக்கேற்ற மாதிரி விலைகளெல்லாம் பேசி கொடுப்பினோம். உண்மையிலே நான் நினைக்கல வரைக்கும் என்னடா ஒன்றுமே இல்லைன்னா, ஆனால் அவையில் வாழ்வியலை நாங்கள் நிறையவே தெரிஞ்சு கொண்டிருப்போம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அன்றாடம் சமைக்கிறது கிடைச்சாலே பெரிய விஷயம் என்ற மாதிரி தான் ஒரு சில ரெண்டு செயற்பாடுகள் எல்லாம் இருக்குங்க. கஷ்டம்தான். நேவியாகல் போயிடும். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் கிட்ட வெளில அந்த சந்தைக்கு நடந்து வரணும். அவன் நடந்து வந்தால் தான் பஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய். இல்லை சொல்லி ஏதாவது ஒன்று செய்கிறீங்கன்னா உங்களுக்கு நன்றியோ நன்றி.